ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு தான். ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு சொன்னாங்க.
ரெசிபி ஆமாம், நாற்பது ரூபாயா?
நாங்கள் வந்து ஆ நாங்கள் வந்து அரை நாங்கள் வந்து அரை கிலோ தான் வாங்கினோம், இருபது ரூபாய்க்கு தான்.
இது என்ன ஒரு கிலோ மாதிரியா இருக்குது?
ஏன்னா யாரும் சாப்பிடாதீங்க அப்படின்னு. எங்கள் வீட்டில் அந்த பிள்ளைங்கள்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. நானே எங்கள் அத்தை, என் செல்வா கூட சாப்பிட மாட்டார்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்குல இந்த மாதிரி உருண்டையாக உள்ளது வாங்காமல் நீள நீளமாக குச்சி குச்சியாக உள்ளது வாங்கினோம்னா நல்ல இனிப்பாக இருக்கும்.
நீளமா
இது கொஞ்சம் இதாக இருக்கும்.
எங்கள் அத்தை இதை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்
சரி, ஓகே. இந்த இதில் வந்து சக்கரவள்ளி கிழங்குல வந்து என்ன ரெசிபி செய்யலாம் அப்படின்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் சொல்லவா?
சக்கரவள்ளியில் வந்து
வறுத்து தின்னோம்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அவிச்சு தின்னோம்னா நல்லாயிருக்கும்.
அவிச்சு தின்னா நல்லாயிருக்கும். அப்புறமேட்டு இந்த புட்டு மாதிரி செய்வாங்க சக்கரவள்ளி கிழங்குல புட்டு மாதிரி,
இது இங்கிலீஷில் பேர் என்ன சொல்லு? Sweet potato.
Sweet potato, சக்கரவள்ளி கிழங்கு.
ம் ம் இனிப்பு உருளைக்கிழங்கு. ஓகே, சரி. ஆ ஏதோ சொல்ல வந்தியா?
சரி, ஆ அதுதான். இந்த இந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து சக்கரவள்ளி கிழங்குலாம் சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை எப்படி சாப்பிட்ருக்கீங்க? சக்கரவள்ளி கிழங்கு உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay, bye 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 bye.
பாய்.
அடுத்த வீடியோ ரெசிபி வீடியோ போட்டுருங்க.